Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு சிம்பிள் மின்ட் டீ, அதாவது மின்ட் டீ எப்படி செய்கிறது, அதில் என்னென்ன பயன்கள், அதாவது சிம்பிளாக ரெண்டு மூணு பயன்கள் அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எப்படி செய்கிறது, என்னென்ன தேவை. இப்படி நம்ம மின்ட், அதாவது புதினா, ஒரு நான் ஒரு நபருக்கு அல்லது ரெண்டு நபருக்கு இவ்வளோ போதும், இவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு ஒரு ஸ்லைஸ் லெமன், கொஞ்சோண்டு ஜிஞ்சர், அதாவது நம்ம இஞ்சி கொஞ்சோண்டு போதும். டீ பவுடர் நான் ஒரு பிஞ்சு தான், ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு தான் யூஸ் பண்ணுவேன். நான் சும்மா எடுத்து வச்சுருக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. சீனி தேவையான அளவு சீனி, தண்ணி. சரி, இப்போ நல்லா நல்லா ஹாட் ஆகி கிடட்டும். அப்புறம் இதில் இதை இப்படி போடலாம், தேவையில்லை இதை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி போட்டு இவ்வளோ போதும். அப்புறம் ஜிஞ்சர் கொஞ்சோண்டு இஞ்சி, ரொம்ப இஞ்சி போட வேண்டாம், கொஞ்சோண்டு நான் பா வச்சிருந்ததில் பாதி இஞ்சி போட்டிருக்கிறேன். சீனி எவ்வளவு தேவையோ, அதாவது நான் ரெண்டு ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். அது நல்லா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிடலாம் தேவைன்னா. மின்ட் இப்படி நாலஞ்சு இப்போ நாலஞ்சு பீஸ் போட்டிருக்கிறேன் கொத்தா, இவ்வளோ போதும். இது நல்லா பாயில் ஆகிட்டும், நல்லா பாயில் ஆகுது. இந்த நேரம் ஒரு ஒரு பிஞ்ச், அதாவது ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவா நீங்கள் இந்த டீ பவுடர் போடலாம். டீ பவுடர் போடாமலும் நீங்கள் இந்த மின்ட் டீயை அப்படி க்ரீன் டீயாக நீங்கள் குடிக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பிஞ்சு நம்ம டீ பவுடர் போடுறதுனால இன்னும் ஒரு நல்ல கூடுதலான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த ஜிஞ்சர் போடாமலும் நீங்கள் மின்ட் டீ போடலாம். ஆனால் என்ன, இது இப்படி போடும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது நல்லா, ஆனால் நல்லா தரோவாக கொதிக்கணும் நம்ம மின்ட், ஜிஞ்சர், சீனி எல்லாம். இப்போ இது ரெடி ஆயிட்டு இப்போ ட்ரைன் பண்ணிடலாம். இப்போ இதை ட்ரைன் பண்ணிடலாம். ட்ரைன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதை அப்படி வேணாலும் குடிக்கலாம் குடிக்கலாம். ஒரு வெறும் மின்ட் போட்டு கூட நீங்கள் குடிக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்படி நீங்கள் இப்போ குடிக்கிறதுனால, இப்படி செய்கிறதுனால இன்னும் கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். ஆகையினால தான் இப்படி நான் போடுறேன். இது வந்து என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் நிறைய, அதாவது நல்ல ஹெவி டின்னர் சாப்பிட்டோம், அப்புறம் நல்லா ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு, அதாவது வயிற்றுல ரொம்ப ஃபேட்டு, இடுப்புலலாம் ரொம்ப ஃபேட் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ரொம்ப அந்த ரொம்ப தொந்தி வச்சிருக்கிறவங்களுக்கு எவ்ரிடே நைட்டு உங்களுக்கு இது ஹெவியா சாப்பிட்டவங்களும் எவ்ரிடே நைட் ஆஃப்டர் டின்னர், டின்னருக்கு அப்புறம் நீங்க குடிக்கும்போது உங்களுடைய பாடி வந்து மெயின்டென்டா இருக்கும். இன்னொன்னு அந்த அதிக கொழுப்பு வந்து கரைஞ்சி உங்களுக்கு ஒழுங்க சீரான உடம்ப கொடுக்கும், ரொம்ப புத்துணர்ச்சி கொடுக்கும், சுறுசுறுப்பை கொடுக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு, அதாவது நைட்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு இதை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப ஒரு சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியோட அது படிக்குங்க. ஏன்னா என் பிள்ளைக்கு நான் அடிக்கடி இது கொடுக்குற டீ, நிறைய டீக்கள் கொடுப்பேன், அதுல ஸ்பெஷலா இந்த டீயை கொடுப்பேன். இது ரொம்ப உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும். நல்லா ஃபேட்டா நீங்க ஒல்லி ஆகணும் அப்படின்னா இதை குடிக்கலாம். இன்னும் சுவையா நான் செய்திருக்கிறேன். அவ்வளவுதான். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.